என்னது, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல எடுக்கிற எல்லா பிக்கப்புக்கும் கிலோமீட்டருக்கு 20 ரூபா தராங்களா? ஆமாங்க, டிசம்பர் 25ல இருந்து ஜனவரி 27 வரைக்கும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க எடுக்கிற எல்லா பிக்கப்புக்கும் கிலோமீட்டருக்கு 20 ரூபா தராங்களாம் கேப்டன்ஸ். ரொம்ப முக்கியமான விஷயம், இதுல கஸ்டமருக்கு ஒரு ஃபேரும் கேப்டனுக்கு ஒரு ஃபேரும் காமிக்கும். இதுல நீங்க கஸ்டமர் கிட்ட என்ன ஃபேர்னு கேட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க.
இந்த ரைடை பாருங்க. கஸ்டமருக்கு காமிச்ச ஃபேர் கிளம்பாக்கத்துல இருந்து 145 ரூபா. அதே ரைட் நம்ம கேப்டன் முடிச்சதுக்கப்புறம் ஃபேர் ஸ்க்ரீனில் 24 ரூபா அடிஷ்னலாக ஆட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கும். நீங்கள் கம்ப்ளீட் ரைட் கொடுத்த அப்புறம் கஸ்டமர் ஃபேர் 145 ரூபா ப்ளஸ் வேலெட்டில் ஆட் பண்ண அமௌண்ட் 24 ரூபா சேர்த்து 169 ரூபா ஃபைனல் அமௌண்ட்டாக ஆர்டர் ஏர்னிங்ஸ் பேஜில் கிளியராக தெரியும். இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வேலெட்டில் ஆட் ஆயிருக்குன்னு நோட்டிஃபிகேஷனும் வரும். இந்த ஆர்டரில் உங்களுக்கு வந்த ஃபேர் 169 ரூபா. ட்ராவல் பண்ண தூரம் 8.4 கிலோமீட்டர். அப்படின்னா கிலோமீட்டருக்கு 20 ரூபாய்க்கு மேலே தான் வந்திருக்கு.
அதனால கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல வர எல்லா சவாரியும் எடுத்து அதிகமா சம்பாதிங்க கேப்டன்ஸ். ஒரே ஒரு முக்கியமான விஷயம், இந்த சவாரியிலையும் எக்ஸ்ட்ரா கேட்டுறாதீங்க கேப்டன்ஸ்.